அது மட்டும் உங்களுக்கு தான் தெரியும். இளைய சமுதாயமே தெரியுமா? உங்களுக்கு தெரிஞ்சது கப்ளிங் ஓஸ். அதுக்கு தேவைகளை இப்படி கருத்து வச்சிருக்கேன். காலத்துக்கு தகுந்த மாதிரி நான் நகைச்சுவை பாத்திரத்தில் மட்டும் நிற்பேன். கதை வரும்போது அது வாட்டுக்கு தொடரும். ஐயா எனக்கு ஒண்ணுமே பொம்பளை கிடைக்கல, என்ன செய்ய போற? என்னப்பா மருதமணி கிடைக்கிறானா? இருங்க மிஸ்டர் அண்டாத்தூர் மண்டை, உன்னேனாலதான் இந்த கலவரமே மயிர் மயனே.
அண்ணே
கெடாய ஆறா கத்த சொன்ன அவனே வாடா. அவ்வளவு பெரிய தலைவர் மயனா இருந்து நான் என்ன செய்ய? வேறு வேறு கட்ட உடைக்கிற மாதிரி வந்து நிக்கிறாரு மிஸ்டர் மடுவு. செகனட்ல ஏதாவது பொம்பளை கிடைக்குமா? 2 வளத்தாய் 3 வளத்தாய் என்ன நீ குனிஞ்சுக்கிறியா? எனக்கு ஒண்ணு அமையல ப்ரோ.
ரெண்டு புள்ள தாயா இருந்தாலும் பரவாயில்லையா, அந்த அளவுக்கு போயிட்டியா?
4 ஈத்து என்று ஆடா இருந்தா ஒண்ணுமே கிடைக்கலையாடா, பூரா வெறிகண்டு தர்றாங்களா. ஐயா
எங்க சித்தி ஒண்ணு இருக்கு,
நீங்க முயற்சி பண்ண வேண்டியதானே?
அது எங்க சித்திரா.
சரி சரி.
எங்க சித்தப்பா மாடுபிடி வீரரு, மாட்டு பாஞ்சு மாஞ்சிட்டாரு, இறந்துட்டாரு.
மாடு வாஞ்சியா நீ வாஞ்சிட்டியா? கட்டி கொடுக்கல.
மாடு பாஞ்சுப்பா. எங்க சித்தி தனியா தான் இருக்கு, அதுக்கு ஒரு வாழ்க்கை.
நான் வாழ்க்கை கொடுக்குறேன் மிஸ்டர் போண்டா மண்டை, போய் கூட்டிட்டு வாங்க போங்க. ஐயா சோ ஓ முகத்தெல்லாம் கால் மணி நேரத்துக்கு மேலே பார்க்க முடியாது. என்னடா செவத்தை சாச்சி விடுற மாதிரி போனேன். அரச குலத்துக்கு வந்தவனே இந்த சின்ன கருப்பு உன் கண்டுக்கு திருப்பூட்ட போறியாடா? அரும்பு குறைய கூடாதுடா சோனையா கருப்பா இலக்காரி அம்மா, அரும்பு குறையாதடா. எனக்கு வாச்ச கொண்டமா பொண்டாட்டி மாதிரி யாருக்கு வாச்சாலும் காசை வெட்டி போட்டுருவேன்.
செத்தப்பா செத்தப்பா சித்தப்பா சித்தப்பா
மயனே ஐயோ ஒரு சித்தப்பனுக்கு லோடையத்த வந்தேடா. உன் சித்திய என்னைய ஒரு தடவை வாயால அத்தான்னு கூப்பிட சொல்றா மயனே.
சித்தி சித்தப்பாவை அத்தான்னு கூப்பிடுங்க.
அத்தான்.
இந்த தொண்டையை எங்கனே பார்த்துருக்கேன். அத்தான் ஏய் ஓ உனக்கு பாட்டு பாடுவாங்களா சித்தி?
பாடுவாங்க
ஏன்னா புளியம்பழம் எடுக்கும்போது பாட்டு பாடினாத்தான் நமக்கு புளியமரம் அதிகமாயினே. பாட சொல்லுந்தா வந்துருச்சு.
சித்தி.
அவரை வச்சுக்கிற சொல்லுப்பா, நான் அப்புறம் வந்து பிரட்டிக்கிறேன்.
நான் 48 ஊரை வாசிக்கக்குள்ள அவங்க கதையை ஆரம்பிக்க சொல்லிடுவாங்க இல்லையா? இல்லை இல்லை, கொஞ்சமாக எழுதி கொடுத்துருக்காரு. ஐயோ தம்பி, இதை படிச்சு சொல்றியா?
நீ தானே அப்பயே சொன்ன இது ஊரம் ஏன் தாய் கிராமம்.
ஆமா மச்சான், அத்தான். ஐயோ என்ன எழுதியிருக்குன்னு கண்ணும் தெரியலையே.
எனக்கு தூசி விழுந்துருச்சு.
அகமுடியாரில் மருதங்குடி மண்டில் எத்தனை கிராமம் இருக்கிறது தெரியப்படுத்தவும். இப்படிக்கு ஊராட்சி மன்ற தலைவர் ஈஸ்வரி முத்து, அரசகுளம்.
தெரியப்படுத்து.
எழுதி கொடுத்துட்டு போ, வாசிச்சு சொல்லுண்டா.
நிறைய ஊர் இருக்கு.
48 ஊர் உனக்கு தெரியுமா தெரியாதாப்பா? உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
தெரிஞ்சுட்டு அப்புறம் அதுக்கு ஏன்னு கேக்குற? அரசகுளத்துக்கு தெரிஞ்சது மருதங்குடி தெரியாதா? ஏய் ஏப்பா, அரசகுளத்துக்கு தெரிஞ்சது மருதங்குடி தெரியாதா? வா, நீ கூட சொல்லு. வாப்பா வாப்பா, நீ சொன்னா நான் சொன்னா, அப்பன் சொன்னா மயன் சொன்னா. வா, அப்பனே சொல்லு, நான் மயன் கேட்டுக்கிறேன்.
இதுல என்னடா சம்பந்தம் இல்லாத பஞ்சாயத்தா?
வாப்பா.
அது ஊர் விளையாம தன்னால கிடக்கிற கடையில உங்க பகுமானம் வேற.
இது நாங்க எதிர்பார்த்தது. காரியாவட்டிலேயே நாங்க பேசிட்டோம். ஏழை அரச குளத்துல இப்படி எல்லாம் கிளம்புவாங்க, கதையை கேட்பா, கதைன்டுவாங்க.
வா போயிடும்.
என்ன கதைன்னு கேட்க போறாங்கன்னு தெரியல. கதையை கேட்டு கேட்டு இந்த அத்தனை வருஷமா என்னதையும் பண்ணுனீங்கன்னு தெரியல. நான் சொல்லிவிட்டேன், அன்னைக்கே சொல்லிவிட்டேன், மூணாம் நாத்துக்கு முத நாளே கதையை பூரா கேட்டுக்கங்க, எங்க நாடகத்துல கதையே இருக்காதுன்னு சொல்லித்தே விட்டேன். அன்னைக்கே கும்பாவத்துக்கு வரவாங்க வந்தாங்களா என்னப்பா அவங்கள? அன்னைக்கே நான் சொல்லிவிட்டேன், கதையை பூரா முத நாடகத்திலே கேட்டுக்கோங்க, எங்க நாடகத்துல கதை இருக்காது, நாங்க சிரிக்க மட்டும்தான் வைக்க தெரியும் அப்படின்னு சொல்லிவிட்டேன். என்னதான் கதையை கேட்டு கதையை கேட்டு இப்ப
அந்த படத்திற்கார் வாரு படுத்துட்டார் கதையை கேட்கறக்கா.
என்னதான் இது வரைக்கும் நீங்க என்னப்பா கதையை கேட்டு என்னப்பா பண்ணீங்க? கத்திரிக்காய் கத்திரிக்காய் புடுங்குனீங்களா கதையை கேட்டு? சரி, கொஞ்ச நேரம் வந்தோம்மா, நல்லா காசை செலவழிச்சோமா, மகிழ்ச்சியோட சிரிச்சோமா போனோமான்னு இல்லாம கதையை கேட்டு கதையை கேட்டு என்னதான் பண்ணுனீங்க? இந்த அரசகுலமா ஆவியூரும் எங்களுக்கு வர்றதுக்கு பெரிய மண்டாடா இருந்துச்சு. எனக்கெல்லாம் நான் இன்னைக்கு வரலன்னு கூட சொல்லுவோம்னு கூட நினைச்சேன். இருந்தாலும் அவன் தகட்ட முடியாது, இருந்தாலும் அரசகுலம் கோச்சுக்கிறோமே, நம்ம 48 கிராமத்துக்குள்ள நம்ம தாய் கிராமமே அப்படின்னு சொல்லி இது பண்ணி வந்தா கதையை கேளு கதையை கேளு கதையை சொல்லுங்க கதை என்னத்த கதையை நடத்தி அந்த மணிக்கு கத்திரிக்காய் பிடிங்கி மதுரைக்கு மார்க்கெட்டுக்கு ஏற்றி விட போறீங்கன்னு தெரியல. 48 கிராமம் எனக்கு தெரியாதா? தெரியுமா தெரியாதா? தெரியாதாடா ஒன்னே கட்டிக்கிட்டு நான் இந்த ஒண்ணு எப்ப இதுல ஒண்ணும் எழுதி கொடுக்கலப்பா.
கண்ணே
உங்ககிட்ட நான் பொழப்பு பழத்தது போதும்.
ஆளு சித்தால இருக்க மடு மொழிக்கு தொங்குதுங்க வா. இந்த தண்டியை ஒண்ணு யாரு வச்சுட்டு வர சொன்னா காசு ஏறிக்கிருச்சாடா?
எல்லாம் ஒன்னே எடுத்தாண்டா குந்தாணி போல. நான் வரலன்னு சொன்னேன்லடா குந்தாணி போல.
கண்ணே வா.
ஏதாவது கதை இருக்கா?
இப்ப கதை நடத்துறேன் பார்.
நடத்து படகு நடத்து.
எனக்கா ஒரு வாரிச சுமப்பையா?
உனக்காக வாரிசு சுமக்கிறதுக்கு இந்த கருப்பு பை இல்ல, மஞ்ச பையதான் இருக்கு. காரியாட்டில் வாங்கிட்டு வந்து தச்சு வச்சிருக்கேன்.
சித்தப்பா முட்டை பத்து தெரியுது சித்தப்பா.
கண்ணே
கண்ணு வாப்பா, ஏ வா.
வா, வா. டண்டடுக்கு, டண்டக்கு, டண்டக்கு, டண்டக்கு.
ஆ, ஒரு ஊரே இருக்காங்க.
வாங்க.
இந்த மாதிரி வந்துட்டாங்க.
ஏய், காலையில தண்ணி எடுத்துக்க போ.
என்ன?
போப்பா, போ.
வேணாம், அப்ப வச்சுக்க.
போ, செலவு செலவு.
ஏங்க?
வச்சுக்க, வேணாம்.
போ சாமி, செலவு வச்சுக்க.
நான் தர்றேன் உங்களுக்கு, இருங்க.
யார் இந்த ஆயா?
ஆயாவா? ஆயான்னா வாயை கிழிச்சு புடுவேன், கிழிச்சு.
என்ன போ?
ஏய், என்னப்பா சொல்ற? நான் இருக்குப்பா, போவாப்பா. நான் கிளம்பி இப்பயே போயிட்டேன், நான் வண்டியில வந்திருக்கேன்.
ஐயா, 48 கிராமம் என்னங்கய்யா, நீங்க சொல்லுங்கய்யா.
எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு தெரியாது. தெரியாம 48 கிராமம் சொல்லணும்டா வந்திருந்தா அட்வான்ஸ் கொடுத்தீங்க. அதெல்லாம் சொல்ல முடியாது. என்னப்பா?
இது என்ன பஞ்சாயத்து?
சரி, நீ போட்ட தாலியை கூட வாங்கிட்டு போப்பா.
அது கிராமத்துக்காரங்க, அதை கேளுங்க. 48 கிராமம் ஒன்றிய எல்லாத்துக்குமே ஞாபகம் இருக்காதுங்க அப்பு.
இல்ல, உனக்கு தெரிஞ்சா தெரிஞ்சது.
அது என்னன்னு தெரிஞ்சு என்ன பண்ண போற?
எனக்கு என்ன தெரியாதா? 48 கிராமமா? எங்க? என்னப்பா?
ஆ, அதான்.
ஏ, ஊராட்சி மன்ற தலைவர்னு சொல்லிக்கிற. ஒரு ஊரை காப்பாத்துற மனுஷன்.
தங்கச்சி.
அம்மா.
வா, கதை ஆரம்பிச்சு விடு. ஏய், நாகர் வாப்பா வெளியே.
இங்க வாங்க. வா. அப்படியே வாத்தா, அப்படியே வாத்தா.
அண்ணா, வணக்கம்ண்ணா.
தங்கச்சி.
சொல்லுங்க.
பறையை விரட்ட வேண்டும்.
நல்லா இருமா.
அப்பாவுடைய உத்தரவு.
விரட்டிடுவோமா கட்டளை. அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யறதுக்கு தான் நாம வந்திருக்கோம். அதனால ஆலோலோ, ஆலோலோ, ஆலோலம் சோ ஆலோலமே.
ஆலோலோ, ஆலோலோ, ஆலோலம் சோ ஆலோலமே.
ஆலோலோ, ஆ, ஆ, லா, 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 லா. சின்ன சின்ன சிட்டுகள்லாம் செம்பருத்தி கூட்டங்களா.
சோ.
சின்ன சின்ன சிட்டுகளா செம்பருத்தி கூட்டங்களா வட்டமிடுவோம் நாட்டுகளா வந்து வந்து போறீங்களா.
சோ.
ஆலோலோ, ஆலோலோ, ஆலோலம் சோ ஆலோலமே, சோ ஆலோலமே, சோ. ஒண்ணு கூட போகல. என்ன காரணம்?
ஆமாத்தா.
எந்த குறை இருந்தாலும், யாரு கடை இருந்தாலும், அதனால போடுமா விரட்டாம ஆளுக்கு ஒரு புறமா இருந்த முருகன் நினைத்து பரவிரட்டும்.
கந்தன் குறை. மாறி கடை.
வெள்ளிமலை சாரல் தவ முனிவர்கள் வருவாங்கன்னு அப்பா சொன்னார்.
ஆமா.
வருவாங்களா?
வருவாங்க.
பார்க்கலாமா?
முரட்டாளா வந்திருக்காரு.
முரட்டாளா வந்தாருன்னா எப்படிப்பட்டவங்க வந்தாலும் சரி, சமாளிக்கிற தன்மை உனக்கு இருக்கு, உன் தங்கச்சி எனக்கு இருக்கு. எவர் வந்தாலும் பார்ப்போம்.
சோ.
மாறா. போலாமா?
சோ.
ஆலோலம் சோ.